நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். மொனராகலை கொணங்கார போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் 2 கஞ்சா தோட்டங்கள் சுற்றி வளைக்கப்பட்டதில் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக புத்தள போலீஸ் விசேட அதிரடி படையினர் தெரிவித்துள்ளனர். புத்தள போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தனமல்வில பிரதேசத்தில் வசிக்கும் 30, 32 மற்றும் 47 வயதுடைய 3 நபர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து சந்தேக நபர்கள் மூவரும் கொணங்கார போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொணங்கார போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பணத்தை பாதுகாப்பாக கொண்டு செல்லும் தனியார் நிறுவனம் ஒன்றின் சாரதி ஒருவர் 7 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை மினுவாங்கொடையில் வைத்து கொள்ளையிட்டு சென்ற சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கம்பகா பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினரும் மினுவாங்கொட போலீசாரும் இணைந்து நேற்று பிற்பகல் கம்பகா ஹடுவங்ககா பகுதியில் வைத்து சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இலங்கைக்கு 200 மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவி வழங்குவதற்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் நிதித்துறையை மேலும் வலுப்படுத்துவதற்காக இந்த கடனுதவி வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் நேற்றைய தினம் பிரசவத்துக்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் தாயும் சேயும் மரணம் அடைந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த 28 வயதான வனஜா என்ற திருமணமாகி 10 வருடங்களேயான இளம் தாயே மன்னார் வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். முன்னதாகவே குறித்த பெண்ணுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருந்த போதிலும் உரிய விதமாக கவனிக்கப்படவில்லை எனவும் பெண் தனக்கு சிசேரியன் செய்யுமாறு கோரிக்கை விடுத்ததாகவும் வைத்தியர்கள் இயற்கை முறையில் பிரசவிக்க முயற்சித்த நிலையில் தாயும் பிள்ளையும் மரணம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவை ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக அறிவித்து வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
இம்முறை பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு 5 தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப் பெற்றிருந்தது. அதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியில் இன்னும் 4 தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் அறிவிக்கப்பட உள்ளனர். இம்முறை பொது தேர்தலில் பல கட்சிகள் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிட்டிருந்த நிலையில் அதில் பல கட்சிகள் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை கோரியுள்ளதன் காரணமாக தற்போது பிரதிநிதிகள் நியமனம் தொடர்பில் நெருக்கடிகளை ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்நோக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரபல தொழிலதிபரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர்களில் ஒருவருமான அழகு சுந்தரம் கிருபாகரன் காலமானார். உடல் நலக்குறைவு காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கிருபாகரன் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்படுவது சம்பளமல்ல, கொடுப்பனவு என இலங்கை நாடாளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். பிரதான சிங்கள ஊடகம் ஒன்றின் நிகழ்ச்சி ஒன்றில் இணைந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சுமார் 54,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், அதற்கு மேலதிகமாக வருகை கொடுப்பனவாக நாடாளுமன்ற கூட்டங்கள் நடைபெறும் நாட்களில் 2,500 ரூபாவும் மற்றும் கூட்டத்தொடர் இல்லாத நாட்களில் குழுக்களில் கலந்து கொள்வதற்கு 2,500 ரூபாவும் உதவித்தொகையாக வழங்கப்படும். தூரத்தை அடிப்படையாக கொண்டு எரிபொருள் கொடுப்பனவு வழங்கப்படும் நிலையில் அது சூத்திரத்தின்படி கணக்கிடப்படும் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் நாடளாவிய ரீதியில் விசேட சோதனைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய எதிர்வரும் 25ஆம் தேதி முதல் அடுத்த வருடம் ஜனவரி 15ஆம் தேதி வரையில் குறித்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியினுள் சிறப்பு அங்காடிகள் உள்ளிட்ட சில்லறை விற்பனை நிலையங்கள், மலிவு விற்பனை நிலையங்கள் மற்றும் நடமாடும் வர்த்தகங்கள் குறித்து கூடுதல் அவதானம் செலுத்தப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்திய தலைநகர் டில்லியில் காற்று மாசுபாட்டு வீதம் அதிகரித்த நிலையில் 24 மணித்தியாலத்தில் ஒருவர் 49 சிகரெட்டுகள் புகைப்பது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ அந்த அளவு பாதிப்பு இக்காற்று மாசுபாட்டினால் இருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி டில்லியில் காற்று மாசுபாட்டின் எதிரொலியாக புதிய கட்டுப்பாடுகளுடன் நிலை 4 அமுலாகியுள்ளது. இதனால் மக்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.
உயர்தரத்திலான சுகாதார சேவையை நாட்டு மக்களுக்கு வழங்குவதே புதிய அரசாங்கத்தின் நோக்கம் என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சில் நேற்று கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், மக்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடனேயே இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்துள்ளனர். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக 2/3 பெரும்பான்மையை வழங்கியுள்ளனர் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தின் முப்படைகளின் தளபதி மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்கவிற்கான பாராட்டு விழா யாழில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றுள்ளது. நிகழ்வில் விருந்தினர்களாக வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், வடக்கு மாகாண பிரதம செயலாளர் எல் இளங்கோவன், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் டி சத்தியமூர்த்தி, போலீஸ் மற்றும் இராணுவ உயர் அதிகாரிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அண்மையில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் சமூகம் சரியான முடிவை எடுத்திருக்கின்றது. யாழ் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றிருப்பது தமிழ் மக்கள் பரந்துபட்ட அளவில் சிந்திப்பதை காட்டுகின்றது. இது இனங்களிடையே ஒற்றுமையும் பன்மைத்துவத்தையும் ஏற்படுத்தும் ஒரு குறியீடு என இலங்கைக்கான சீன தூதுவர் கி ஷென்கோங் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். வன்னி தேர்தல் மாவட்டத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தி ஊடாக மேலும் ஒரு தேசிய பட்டியல் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீனின் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முக்கியஸ்தரான முகமது இஸ்மாயில் முத்து முகமது என்பவருக்கே குறித்த தேசிய பட்டியல் வழங்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் யாப்புக்கு முரணாக செயற்பட்டு தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவியை ரவி கருணாநாயக்க பெற்றுக் கொண்டுள்ளார். இது தொடர்பில் கலந்துரையாடி நடவடிக்கை எடுப்பதற்கு கட்சியின் செயற்குழுவை கூட்டுமாறு ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு உறுப்பினர் கலாநிதி லசந்த குணவர்த்தன கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ் மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டுமாயின் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தமிழ் மக்கள் இணைந்து செயற்படாவிட்டால் தமிழ் தேசியம் பாதிப்படையும் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார்.
மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் புதிய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கும் திருமதி சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்களுக்கு புதிய அலைகளை வட்டத்தின் மகளிர் பிரிவு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளது. இது குறித்த செய்திக்குறிப்பில் மேலும் தெரிவிக்கப்படுவதாவது, கடந்த காலங்களைப் போலன்றி வரும் காலங்களில் இந்நாட்டில் வாழும் சகல இன மகளிரும் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்டு நாட்டில் நல்லிணக்கம் மேம்பட உங்களது பணி செய்ய வேண்டும் என பெரிதும் எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக கலை, இலக்கியம் மற்றும் ஊடகத்துறைகளில் ஈடுபடும் பெண்களின் எதிர்கால மேம்பாட்டுக்கு தங்களது கரிசனம் மிக்க சேவை அவர்களை வளப்படுத்தும் வகையில் அமைய வேண்டும் என எதிர்பார்க்கிறோம் என அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 69.39 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 73.31 அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.95 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அமெரிக்கா வழங்கிய ஏவுகணைகளை உக்ரைன் முதன்முறையாக பயன்படுத்தியுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. வடக்கு உக்ரைன் எல்லை பகுதியில் குறித்த ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அவ்வாறு ஏவப்பட்ட ஏவுகணைகளில் 5 ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ஒரு ஏவுகணை சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் உக்ரைன் நடத்திய 8 ஏவுகணை தாக்குதல்களில் 2 மாத்திரமே ரஷ்ய தரப்பினரால் தடுக்கப்பட்டதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இலங்கை அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் பங்கேற்கவுள்ள தென்னாப்பிரிக்கா அணியில் டெம்பா பவுமா மீண்டும் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த அக்டோபர் மாதம் அயர்லாந்து அணிக்கு எதிரான கிரிக்கெட் போட்டியின் போது அவரது முழங்கையில் உபாதை ஏற்பட்டது. எனினும் அவர் தற்போது குணமடைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 27ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.